என்று எல்லாத்துக்கும் வழி வகுத்தது மாமியார் நகோமி தான். ரூத் ஒண்ணும் இல்ல. உங்களுக்கு சொல்றதுக்கு என்ன ஆகுது? அழக சொல்லுவீங்க, கீழ்ப்படிதல சொல்லுவீங்க, ஆட்டி படைச்சது நாங்க தானே, எங்க நகோமி தானே என்று சொல்லி அமர்ந்திருக்கிறார். தன் பகுதிக்கு தன் அணிக்கு வலு சேர்த்து அமர்ந்திருக்கிறார். இதை எதிர்கொள்ள இல்ல இல்ல மாமியார் சொன்னாங்க, ரூத் கீழ்ப்படிஞ்சதுனால தானே எல்லாம் நடந்துச்சுன்னு சொல்வதற்காக சகோதரர் இளங்கோ முன்னாலே வந்து தன் அணிக்கான வலிமையை சேர்ப்பார்.
கருப்பா இருந்தாலும் சும்மா நெருப்பா இருக்கிற எங்க நடுவர் ஐயாவுக்கும் அதே இனத்தை சார்ந்த எங்க அணியினர்களுக்கும்
ஐயா, நீங்க கண்ணாடி பாக்குறதே இல்லையா? உங்களை விட நான் சுமார் தான் கருப்புல. விஷயத்துக்கு வாங்க.
ஐயா செம கியூட்டா இருக்கீங்க ஐயா.
Thank you, thank you. விஷயத்துக்கு வாங்க.
அதே வகுப்பை சார்ந்த எங்க அணியினருக்கும் வத்தலும் சொத்தலுமா வந்து அமர்ந்து கொண்டிருக்கும் எதிரணியினருக்கும் பொது மாணவர்களாய் அமர்ந்திருக்கும் எங்கள் ஜனங்களுக்கும் நான் என்னுடைய ஸ்தோத்திரத்தை முதலாவது தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையாகவே அருமையாய் பேசிவிட்டு போனார் நம்முடைய சகோதரர் அவர்கள். சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். இன்னைக்கு எங்க பாரு சோத்துல எழுதி கிடக்குறாங்க. அதனால தான் அதாவது டெவலப் எப்படியோ போயிருச்சு. இன்னும் கூட சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும்னா எப்படிங்க ஐயா? உண்மையாகவே நகோமியை குறித்து நீங்கள் பேசுவதை நாங்கள் எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள. ஏன்னா காலையில இருந்து ஐயா நகோமி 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 நகோமின்னு சொல்லிட்டாரு. அவங்களுக்கு ஒரே பூரிப்பாய் போயிடுச்சு. தீர்ப்பு நமக்கு என்ன ஆயிடுச்சு, சாதகமாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சரித்திரங்கள் அப்படி சொல்லவில்லையே. ஏன் நகோமின்னு வைக்கல? நகோமின்னு தான் வச்சிருக்கணும். ஏங்க அன்னைக்கு சரித்திர புத்தகத்தை எழுதுனா ஆசான்களை விட நீங்கள் அறிவாளிகளா? எஸ்தர்னு ஏங்க எழுதுறாங்க? ஏன் மத்தேயுல போயிட்டு அவங்களுடைய சரித்திரத்தை சொல்றப்போ நகோமியின் மூலமாய் பிறந்த, நகோமியின் மூலமாய் பிறந்த அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சிருக்காங்களா? அவர்களை விட நீங்கள் அதிபுத்திசாலிகளோ? இல்லையே, இல்லையே. ஏனென்றால் எல்லா இடத்திலும் போவாசை குறித்து பேசியிருக்கிறார்கள், எஸ்தரை குறித்து பேசியிருக்கிறார்கள். அந்த இரண்டு பேரை மட்டும்தான் அங்கே குறிப்பிட்டிருப்பார்கள். நீங்கள் அதை உற்று கவனித்தீர்கள் என்றால் காரணம் இது நகோமியின் திட்டம் அல்ல. அவருடைய திட்டங்கள் எல்லாம் அவ்வளவு அப்படி இருந்ததாம். அப்படியே அக்கு வேற ஆணி வேற போட்டாலாம். அவங்க அப்படியே ஸ்கெட்ச் போட்டு தூங்கினாலாம். அது அவருடைய திட்டம் இல்லைங்க, காட் திட்டம். அது கடவுளுடைய திட்டம். காரணம், ராகாபுடைய மகன் தான் யாருங்க? போவாஸ். வேசியின் மகன் தான் போவாஸ். உங்களுக்கு சரித்திரத்தை நீங்கள் பார்த்தீர்கள் நன்றாய் புரியும். அவனையும் கனப்படுத்த வேண்டும். தன்னுடைய சொந்த ஜனத்தை விட்டு, தான் வணங்கி கொண்டிருந்த தெய்வங்களை எல்லாம் விட்டு விட்டு என்னை நம்பி வந்த சகோதரியையும் நான் மேன்மைப்படுத்த வேண்டும் என்பதற்காக கடவுள் போட்ட திட்டம் தாங்க அது. கடவுள் போட்ட திட்டம் தான் அது. அதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
நாங்கள் எப்படினாலும் பிளான் போடலாம், ஒரு பொண்ணை தூக்குறதுக்கு இங்க போற பிளான் போடுறாங்க பாரு, எப்படினாலும் போடலாம். ஆனால் கடவுள் திட்டத்தை ஒருவரால் என்ன பண்ணவே முடியாது, மாற்றவே முடியாது, மாற்றவே முடியாது. நான் உண்மையாகவே நீங்கள் நகோமியை குறித்து பெருமையாக பேசினீர்கள். நான் அவங்கள குறித்து ஒரு நாலு பாயிண்ட் காலையிலேருந்து நல்ல பெருமையா சொன்னாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் சிறுமைப்படுது. அவ யாரையுமே மதிக்காதவ, யார் பேச்சையுமே கேட்காதவ. வாசிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆதியாகமத்தின் புஸ்தகத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா ஆதியாகமம், அதே போல பார்த்தீங்கன்னா ஆதியாகமம் 46, ஆதியாகமம் 26, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பஞ்சம்ன்றது எல்லா நேரத்திலும் வந்த ஒன்றுதான். எல்லா காலகட்டத்திலும் பஞ்சம் வந்தது. அது நகோமி இருந்த காலகட்டத்தில் மட்டும்தான் பஞ்சம் வந்தது என்று கிடையாது. எல்லா காலகட்டத்திலுமே பஞ்சம் வந்தது. ஆபிரகாம் காலத்தில் பஞ்சம் வந்தது, யாக்கோபு காலத்தில் பஞ்சம் வந்தது, ஈசாக்கு காலத்தில் பஞ்சம் வந்தது, எலியாவின் காலத்தில் வந்தது, எலிசாவின் காலத்தில் வந்தது. எல்லா காலங்களிலும் பஞ்சம் வந்தது. அப்படி பஞ்சம் வந்த பொழுதெல்லாம் கர்த்தருடைய வார்த்தையின்படியாக மட்டும்தான் ஜனங்கள் புறப்பட்டு போனார்கள். மீண்டும் கர்த்தர் சொல்கிற பொழுது அங்கிருந்து திரும்பி வந்து விட்டார்கள். ஆனால் நகோமி அப்படி கர்த்தருடைய வார்த்தையை ஒரு முறை கூட கேட்கலங்க, ஒரு முறை கூட கேட்கல, மதிக்கவே இல்லையா, சுத்தமா மதிக்கல. அவ வீட்டுக்காரன் பேச்சு கேட்டிருக்க மாட்டா போல இருக்கு, பிள்ளைங்க பேச்ச கேட்டிருக்க மாட்டா போல இருக்கு. அவ அவங்க பேச்ச கேட்கலன்னா கூட பரவாயில்ல, ஐயா கடவுள் பேச்சு கேட்கவே இல்லை ஐயா, அவ சுத்தமா கேட்கவே இல்லை அவ. ஐயா நான் போலாமா? ஆபிரகாம் சாரி இங்க பாத்தீங்கன்னா ஈசாக்கை கடவுள் என்ன பண்றாரு, நீ போகாதப்பா, பஞ்சம் இருக்குதுதான், நீ போகாத, நான் உனக்கு இங்க ஆகாரத்தை கொடுப்பேன், போலாங்க. அவன் கடவுளுடைய வார்த்தை அப்படியே கீழ்ப்படிந்து கேட்டான், அப்படியே கீழ்ப்படிந்து கேட்டான். அடுத்தது பாத்தீங்கன்னா சொன்னா யாக்கோபு பஞ்ச காலத்துல நீ போ அப்படின்னு சொல்றாரு. பஞ்சமா இருக்கு, நீ போ, நான் உன்னை திரும்பி வர பண்ணுவேன் அப்படின்னு கடவுள் சொல்றாரு. அப்படியே அந்த வார்த்தையை கேட்டான், போனா திரும்பி வந்தான். இது கடவுளுடைய திட்டம். கடவுள் சொல்கிற வார்த்தையை கேட்கிறவர்களுக்கு எப்பொழுதும் நிச்சயம் ஆசீர்வாதம் கிடைக்கும். அப்படி ரூத்துக்கு கிடைத்த ஆசீர்வாதம் தான் இது, அப்படி போவாசுக்கு கிடைத்த ஆசீர்வாதம் தான் இது. நகோமி கர்த்தருடைய பேச்சை கேட்காததுனாலதான் எல்லாத்தையும் இழந்து போயிட்டான். கடைசி வரையும் எல்லாத்தையும் இழந்து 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 நாசமா போனவன் நகோமி. அவன் ஃபர்ஸ்ட் என்னது, யார் பேச்சையும் கேட்க மாட்டாங்க, விசில் அடிப்பாங்களே. அவளுடைய காரியங்கள் எல்லாம் நீங்க அடுத்து வாசிச்சீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். ரூத்து 1:6 அவ காரியம் எல்லாம் சுயமா தான் இருக்கும், யார் பேச்சையும் கேட்க மாட்டா, சுயமா இருக்கும், சுகத்துக்கானதா இருக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா சோத்துக்கானதா இருக்கும். சோத்து மூட்டை, சோறுனா போதும் கிளம்பிடுவா போல. கடவுளுடைய திட்டம் எனக்கு தேவையில்ல, கடவுள் சொல்ற வார்த்தை எனக்கு தேவையில்ல, சோறு இல்லப்பா இங்க, எனக்கு இங்க என்ன வேலை இருக்கு, அப்பத்தின் ராஜ்யம் ஜப்பத்தின் ராஜ்யம் எனக்கு தேவையில்ல, இது விட்டு போயிட்டாங்க, கிளம்பி போயிட்டான். சோத்து மூட்டை, செம்ம சோத்து மூட்டை அது. அது என்ன நீட்டா கிளம்பிச்சு, கப்பலை கிளம்பி போச்சு. அங்கேயாச்சும் கொஞ்ச நாள் இருந்துட்டு திரும்பி வந்துச்சா, மறுபடியும் காதுல விழுது, அங்க சோறு கிடைக்குதா, ஐயோ அப்ப கிளம்பு. வீட்டுக்காரர் செத்த போவும் கிளம்பு, பிள்ளைங்க செத்த போவும் கிளம்பு, சோறு கிடைச்சு அங்க கடவுள் அவங்களுக்கு ஆகாரத்தை கொடுக்கிறான்னு கேள்விப்பட்டு கப்பலை கிளம்பிடுச்சு. செம ஓட்டம் எடுத்துச்சு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு தான் அது ஒரு சோத்து மூட்டையா.
ஐயா, இதுக்கு இப்படி ஒரு அர்த்தம் எடுப்பீங்களா? சரி சரி.
அடுத்தது நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, அவ கர்த்தருடைய கை எனக்கு விரோதமாகவே இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றான். கர்த்தருடைய கை அவன் அந்த மருமகள் கிட்ட, ரூத்து கிட்ட சொல்றா, இந்த மாதிரினா எனக்கு கர்த்தருடைய கை, நான் எதை செஞ்சாலும் வழங்கவே மாட்டேங்குது, கர்த்தருடைய கை எனக்கு ரொம்ப விரோதமாக தான், நீ போகாதே, நான் உனக்கு இங்க ஆகாரத்தை கொடுப்பேன் போகாத. அவன் கடவுளுடைய வார்த்தை அப்படியே கீழ்ப்படிந்து கேட்டான், அப்படியே கீழ்ப்படிந்து கேட்டான். அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னா, யாக்கோபு பஞ்ச காலத்துல நீ போ அப்படின்னு சொல்றாரு. பஞ்சமா இருக்கு, நீ போ, நான் உன்னை திரும்பி வர பண்ணுவேன் அப்படின்னு கடவுள் சொல்றாரு. அப்படியே அந்த வார்த்தையை கேட்டான், போனா திரும்பி வந்தான். இது கடவுளுடைய திட்டம். கடவுள் சொல்கிற வார்த்தையை கேட்கிறவர்களுக்கு எப்பொழுதும் நிச்சயம் ஆசீர்வாதம் கிடைக்கும். அப்படி ரூத்துக்கு கிடைத்த ஆசீர்வாதம் தான் இது, அப்படி போவாசுக்கு கிடைத்த ஆசீர்வாதம் தான் இது. நகோமி கர்த்தருடைய பேச்சை கேட்காததுனாலதான் எல்லாத்தையும் இழந்து போயிட்டான். கடைசி வரையும் எல்லாத்தையும் இழந்து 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 நாசமா போனவன் நகோமி. அவன் ஃபர்ஸ்ட் என்னது, யார் பேச்சு கேட்க மாட்டாங்க, விசில் அடிப்பாங்களே. அவளுடைய காரியங்கள் எல்லாம் நீங்க அடுத்து வாசிச்சீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். ரூத்து 1:6 அவ காரியம் எல்லாம் சுயமா தான் இருக்கும், யார் பேச்சையும் கேட்க மாட்டா, சுயமா இருக்கும், சுகத்துக்கானதா இருக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா சோத்துக்கானதா இருக்கும். சோத்து மூட்டை, சோறுனா போதும் கிளம்பிடுவா போல. கடவுளுடைய திட்டம் எனக்கு தேவையில்ல, கடவுள் சொல்ற வார்த்தை எனக்கு தேவையில்ல, சோறு இல்லப்பா ஐயா, எனக்கு இங்க என்ன வேலை இருக்கு, அப்பத்தின் ராஜ்யம் ஜப்பத்தின் ராஜ்யம் எனக்கு தேவையில்ல. இது விட்டு போயிட்டாங்க, கிளம்பி போயிட்டான். சோத்து மூட்டை, செம்ம சோத்து மூட்டை அது. அது என்ன பண்ணிருச்சு, நீட்டா கிளம்பிடுச்சு, கப்பலை கிளம்பி போச்சு. அங்கேயாச்சும் கொஞ்ச நாள் இருந்துட்டு திரும்பி வந்துச்சா, மறுபடியும் காதுல விழுது, அங்க சோறு கிடைக்குதா, ஐயோ அப்ப கிளம்பு. வீட்டுக்காரர் செத்த போவும் கிளம்பு, பிள்ளைங்க செத்த போவும் கிளம்பு, சோறு கிடைச்சு அங்க கடவுள் அவங்களுக்கு ஆகாரத்தை கொடுக்கிறான்னு கேள்விப்பட்டு கப்பலை கிளம்பிடுச்சு. செம ஓட்டம் எடுத்துச்சு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு தான் அது ஒரு சோத்து மூட்டையா.
ஐயா, இதுக்கு இப்படி ஒரு அர்த்தம் எடுப்பீங்களா? சரி சரி.
அடுத்தது நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, அவ கர்த்தருடைய கை எனக்கு விரோதமாகவே இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றான். கர்த்தருடைய கை அவன் அந்த மருமகள் கிட்ட, ரூத்து கிட்ட சொல்றா, இந்த மாதிரினா எனக்கு கர்த்தருடைய கை, நான் எதை செஞ்சாலும் வழங்கவே மாட்டேங்குது, கர்த்தருடைய கை எனக்கு ரொம்ப விரோதமாகவே இருக்குதுன்னு சொல்றான். யாருக்கு விரோதமா கர்த்தருடைய கை இருக்கும் தெரியுங்களா? இங்க எல்லாருமே பாஸ்டர்ஸ், எல்லாருமே சபைக்கு போறவங்க. நான் வந்து பாஸ்டர் கூட கிடையாது, நத்திங், அதான் வேஸ்ட். நமக்கு அந்த அளவுக்கு ஒரு விசுவாசி, அவ்வளவுதான். உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். கர்த்தருடைய கை யாருக்கு விரோதமாக இருக்கும் என்றால், கர்த்தருடைய நாமத்தை அறிந்து கொண்டு அவரிடத்திலே நன்மையை பெற்றுக்கொண்டு அவரிடத்திலே ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு எவன் ஒருவன் மறந்து எவன் ஒருவன் அந்த ஆசீர்வாதத்தை எல்லாம் நினைக்காமல் கர்த்தர் என்னை எந்த சூழ்நிலையானாலும் நிறுத்தி வைப்பார் என்ற ஒரு எண்ணம் இல்லாம மறந்து போகிறார்களோ அவர்களுக்கு விரோதமாக தாங்க கர்த்தருடைய கை இருக்கும். நீங்க வேதாகமத்தை பழைய ஏற்பாட்டில் வாசிச்சு பாருங்க, நியாயாதிபதிகள் புத்தகத்தை வாசிச்சு பாருங்க, ஆண்டவர் பல நன்மைகளை செய்திருப்பார். எல்லாத்தையும் அனுபவிச்சு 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 கட்சியில் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அவரையே மறந்துடுவாங்க. ஆண்டவர் செம கோவப்பட்டு எல்லா வாதைகளையும் கொடுத்து அவர்களை அடிமையானப்படுத்தி நாசமாக்குவார். காரணம் என்ன? ஏன் கர்த்தருடைய கை சொல்லுங்க பாப்போம். மதிக்கல, மதிக்கல. ஆண்டவர் செய்த நன்மையை மறக்கிறவனுக்கு இதுதான் கதி. ஆண்டவர் செய்த நன்மையை எவன் ஒருவன் மறக்கிறானோ அவனுக்கு கர்த்தருடைய கை விரோதமாகத்தான் இருக்கும். நகோமிக்கும் அப்படிதான். அப்ப இருக்கதான் செய்யும். நீ எங்க கர்த்தருடைய நாமத்தை 3 நிமிஷம். உண்மையாகவே நகோமி கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியில. என்னம்மா தெரியல, நான் பேசக்கூடாது. கர்த்தருடைய கை அதனாலதான் என்ன பண்ணிச்சு, நகோமிக்கு விரோதமா இருந்துச்சு. இதுவரைக்கும் நகோமியை பத்தி திட்டல, ரூத்து பக்கத்துல உட்காந்துட்டு ரூத்த பெருமையா பேசல. எனக்கு 2 அல்லது 3 நிமிஷத்துல சொல்லிடுறேன். ரூத்து அவள் புகழ்ச்சி பெற்றவள், மிகவும் வாழ்த்து பெற்றவள். காரணம் என்ன தெரியுங்களா? அவகிட்ட இருந்து ஒரு நல்ல கேரக்டர். ஐயாவே சொல்லிட்டாரு, ஐயாவே சொல்லிட்டாரு, ஐயாவே சொல்லிட்டாரு, ஐயா சொல்லிட்டு போயிட்டாரு, எங்களுக்கு தீர்ப்பு சொல்லிட்டு போயிட்டாரு, எங்களுக்கு தீர்ப்பு சொல்லிட்டு போயிட்டாரு. என்ன பண்ணிட்டாரு நம்ம ஐயா சொல்லிட்டு போயிட்டாரு. உண்மையாக நானும் அதை தான் சொல்றேன். ஏன்னா ஐயா இழுக்கூடாதுன்னாரு, அது பயந்து நான் அமைதியா தான் இருந்தேன். ஆனா ஐயா பல முறை இழுத்துட்டாரு. ஐயா உண்மையாகவே ரூத் வந்து சொன்ன காரியத்திலே அங்க அந்த மகள் அந்த 4 அதிகாரத்திலே, அந்த ரூத்துடைய சரித்திர புத்தகத்திலே அந்த 4 அதிகாரத்திலே எந்த ஊழியக்காரர்கள் சத்தியத்தை போதித்தாலும் இந்த வார்த்தைகளை பிரசங்கிக்காமல் போக மாட்டாங்க. நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன். இன்னைக்கு இருக்கிற மருமகள் எல்லாம் சொல்றாங்க, என்னன்னு சொல்றாங்க தெரியுங்களா? உங்க அப்பா அம்மா வேண்டாம், நான் வரமாட்டேன். ஆமா, உங்க அப்பா அம்மா மா, நான் உன்னை ஒரு கிராஸ் கேள்வி கேட்டேன்னா அவ்வளவுதான். ஏன்னா எல்லாமே மாமியாரை மதிக்காதுங்க இல்லையா? மாமியாரால தான் நாங்க வாழ்றோம் நீங்க சொல்றீங்கன்னா நான் இங்கேயே மொட்டை வச்சுக்கிறேன். ஐயோ, கோர்ட்ல நினைச்சிட்டீங்க போல வைக்கலாமா? இது தேவ சமூகம், அப்படியெல்லாம் வாய்க்கு வந்தபடி பேசக்கூடாது.
உண்மையாகவே அந்த ரூத் சொல்கிறார், நீ போகிற இடத்தில் தான் நானும் வருவேன், அதனால அடுத்தது நீ தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன். மனுஷன் இன்னைக்கு சொல்றது பாத்தீங்கன்னு சொன்னா அவன் இருக்கிற பக்கம் நான் என்ன பண்ண மாட்டேன், வரவே மாட்டேன். உங்க அம்மா அங்க வருதா, நான் வரல. போ. இன்னைக்கு எல்லாம் அப்படிதான் இருக்காங்க. தயவு செய்து என்ன பண்ணாதீங்க, அப்படியெல்லாம் இருக்காதீங்க. ரூத்துடைய குணத்துல சிறந்த குணமாக இருந்தது. நீ போகும் இடத்திற்கு நானும் வருவேன், நீ தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன். உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். அது ஐயா சொன்னபடியே ஒரு ஹைலைட்டான பாயிண்ட். அது அவளால ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றுதான். ஏனென்றால் அவள் பார்த்தீங்கன்னா பாகாலை வணங்கினவள், அஸ்தரோத்தை வணங்கினவள், எல்லாவற்றையும் விட்டுட்டு என் ஆண்டவரை அவள் ஏற்றுக்கொண்டு ஆண்டவருடைய மகிமை அவர் யார் தான் சொல்லியிருப்பாங்க? நகோமி சத்தியமா சொல்லியிருக்காரு, அதே மறந்து போச்சு, அதே கருத்து சொல்லியிருக்க போது அவர் யார் தான் சொன்னாங்கன்னே தெரியலங்க. நம்முடைய ஆண்டவரை பத்தி அவ்வளவு அருமையா தெரிஞ்சு உண்மையாகவே அந்த ரூத் என்ற சகோதரி மகிமையான ஒரு கணத்தை பெற்றுக் கொண்டாள். அது மாத்திரமல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னா அவ வந்து பாத்தீங்கன்னா குடும்பத்தை நேசித்தாள். நம்ம குடும்பத்தை நேசிக்கணும். இன்னைக்கு குடும்பத்தை நேசிக்கிறவன் தான் மனுஷன். வேதாகமம் சொல்லியிருக்கிறீங்க 1 தீமோத்தேயு 3:1-8 எல்லாம் நீங்க வாசிச்சீங்கன்னா தன் சொந்த குடும்பத்தை நன்றாய் நடத்துகிறவன் தான் யாருங்க? ஒரு நல்ல ஊழியக்காரன். ரூத்து அப்படிதாங்க, நல்ல தன்னுடைய சொந்த குடும்பத்தை நன்றாய் நடத்தணும். நீ எல்லா இடத்திலும் போய் ஊழியம் செஞ்சாலும் என்ன பண்ணாலும் சரி, தன் சொந்த குடும்பத்தை ஏற்றுக்கொண்டு அதை நீங்கள் வக்கீலம்மா வக்கீலம்மா இது கோர்ட் இல்ல, உண்மையாகவே ஐயா திரும்ப மாற்றி சொல்வார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. நான் நேரம் இன்மையால் அமர்த்திக் கொள்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.
முதலாவதாக நான் இங்க நிக்கிறதுக்கு காரணமா இருக்கிறது கர்த்தர் தேவனுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். நடுவராக அமர்ந்திருக்கிற இங்க தாசையா அவங்களுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இங்க எந்த அணி ஜெயிக்க போகுதுன்னு நீங்க எவ்வளவு சண்டை போட்டிருந்தாலும் பரவாயில்ல, நான் பார்த்து போன உட்காந்துட்டு இருக்கீங்க. உங்க எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இதுல வந்து இப்ப இளங்கோ அவர்கள் வந்து பேசுனாங்க. அதுல கடைசி வரைக்கும் அவர் வந்து ரூத்து தான் போவாஸோட வெற்றிக்கு காரணம்னு சொல்லவே இல்லை. ரொம்ப நன்றிங்க.
ஐயா சந்தோஷமா ஏத்துக்கோ, இங்கதான் நன்றி வருது. ஸ்டேஜ்ல வீட்டுல அதெல்லாம் கிடைக்காது.
தன்னுடைய சொந்த தேசத்தை விட்டு நகோமி போனதுனாலதான் ரூத்தை கண்டுபிடிச்சாங்க இல்லைங்களா?
எஸ் எஸ்.
முதலாவது வந்து இப்ப நகோமிக்கு இருக்கிற ஒரு சில நட்பண்புகளை பற்றி தான் நான் வந்து பேச போறேன். நகோமி மட்டும்தான் காரணம், ரூத் வந்து காரணம் கிடையாது. ஃபர்ஸ்ட் வந்து தன்னுடைய புருஷனுக்கு எலிமெலேக்கு இருக்கார் இல்லையா, அவரோட பேச்சு வந்து தட்டாதவங்க தான் வந்து நம்ம நகோமி. முதலாவது அதிகாரத்துல, ரூத் முதலாவது அதிகாரத்துல முதல் வசனத்துல பாத்தீங்கன்னா, எலிமெலேக்கு வந்து தன்னுடைய மனைவியாகிய நகோமியை வந்து அழைச்சிட்டு மோவாப் தேசத்துக்கு போறாருன்னு தான் சொல்லியிருக்கு. அப்படித்தானே சொல்லியிருக்கு?
Very good,
ஆமா.
இல்ல ஐயா அப்படி சொல்லல, மாத்தி சொன்னாரு.
very good, very good.
நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க, நான்
அவரோட பாயிண்ட் அது இருக்கலாம்.
இல்ல இல்ல, வெரி குட் மா, நீ சொன்னதான் கரெக்ட்.
கேள்வி.
நான் ஏன் சொன்னேன், நான் அப்புறம் என் தீர்ப்புல சொல்லிக்கிறேன். என் தீர்ப்புல தலையிடாதீங்க, உங்க வாதத்தை மட்டும் வைங்க.
இன்னைக்கு வந்து எத்தனை மனைவிமாருங்க கணவனோட பேச்ச கேக்குறாங்க?
யாரும் கேட்க உங்களையும் சேர்த்து அதனால தான் எதிரணியில் இருக்கிறீங்க.
இல்ல யாருமே கேக்குறது இல்ல இல்லைங்களா? அடுத்தபடியா பாத்தீங்கன்னா யாரையும் வந்து கெட்டு போகணும்னு நினைக்கிறவங்க நகோமி இல்ல. தன்னுடைய சொந்த மருமக மக பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு யாருமே எந்த மாமியாருமே இப்போ வந்து நினைக்கிறது இல்ல இல்லைங்களா? அப்படித்தானே?
அப்படித்தானே எங்க கேள்வி கேட்க, அப்படித்தானே எங்க கேள்வி கேட்க, நீங்க பேசுங்க.
அவங்க தன்னுடைய மருமக வந்து விதவையா இருந்தாலும் அவங்க நல்லா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து முத்தமிட்டு வாழ்த்தியா, நீங்க வந்து உங்களுக்கு வாழ்க்கிற புருஷன் வீட்டுல வந்து சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்தி அனுப்புறாங்க. ஆனா இப்ப இருக்கிற மாமியாருங்க எப்படி நம்ம பிரிக்கலாம் அப்படின்னு ட்விஸ்ட் பண்றவங்க தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்ப நம்மளை பத்தி வந்து கணவன்கிட்டயும் மனைவி மருமகங்கிட்டையும் மாத்தி மாத்தி பேசுற மாமியாருங்களா இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட காலத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம் நம்ம இல்லைங்களா? அப்புறம் அடுத்த பாயிண்ட் வந்து நல்ல திட்டம் தீட்டுறதுல நல்ல வல்லவங்களா இருக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு மாஸ்டர் பிளான் போட்டு கொடுத்ததுனாலதான் ரூத் வந்து ஒரு நல்ல வாழ்க்கை வந்து அவங்களுக்கு கிடைச்சது. அதுல வந்து அவங்க நல்ல மாஸ்டர் பிளான் வந்து போட்டு கொடுக்குறவங்களா இருந்திருக்காங்க. இன்னைக்கு இருக்கிற மாமியாருங்க வந்து மாஸ்டர் பிளான் போடுறாங்க, எப்படி பிரிக்கலான்ட்டு தான் மாஸ்டர் பிளான் போடுறாங்க இல்லைங்களா? இப்போ வந்து மேல பறக்கிற பட்டம் தான் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா அது வந்து பறக்க காரணமா இருக்கிற நூல் வந்து யாருக்குமே தெரியறது இல்ல. அப்படி ஒரு கேரக்டர் தான் வந்து நம்ம நகோமி. ஸோ போவாஸோட வெற்றிக்கு காரணம் நகோமி தானே நான் வந்து அடித்து ஆணித்தரமா சொல்லுவேன். இத்துடன் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன்.
அம்மா, உங்ககிட்ட ஒரு கேள்வி. இளங்கோவுக்கு வெற்றி காரணம் நீயா அவங்க அம்மாவா? பக்கத்துல அம்மா தான் சொல்லுவாங்க. அருமையான தன் அன்னைக்கு வல்லம் ரொம்ப பவர்ஃபுல்லான ரெண்டு கருத்துக்களை முன்வைத்தார்கள் சகோதரி. உண்மை.